இந்தியாவில் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் சிஏஏ சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாக சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மானாமதுரையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
சிஏஏ சட்டம் வந்து பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானில் இருந்து அந்த நாட்டிலே ஒடுக்கப்படுபவர்கள் இந்தியாவுக்கு அகதியாக வந்தால், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக வந்தால் அவர்களுக்கு இந்தியா குடியுரிமை தரலாம் என்று இந்த சட்டத்தை கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சட்டத்தில் என்ன விஷமம் என்றால், அவர் இந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இந்தந்த மத மதத்தை சார்ந்தவர்கள் வந்தாலும் போட்டு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களை மட்டும் விட்டு விடுகிறார். அதோட எண்ணம் என்னவென்றால், இதுல வந்து பிராக்டிக்கலாக ஒரு பெரிய டிஃபரன்ஸ் கிரவுண்ட்ல இல்லாட்டி இந்த அரசாங்கத்தோட எண்ணம், உள்நோக்கம் என்ன என்று இந்த சட்டத்தின் மூலம் தெரிகிறது. இந்த அரசாங்கத்தோட, இந்த பாஜகவோட அரசாங்கத்தோட எண்ணம் என்னவென்றால், இஸ்லாமிய மக்களை இரண்டாம் ரக குடிமக்களாக பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அதைத்தான் மீண்டும் இந்த இந்த சட்டத்தின் மூலம் உணர்த்துகிறார்கள். அகதிகளாக வருபவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்களை தவிர மற்ற மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இங்கு அடைக்கலம் தருவோம் என்று சொல்லும் பொழுது, இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதற்காக, இஸ்லாமிய மக்களை ஒதுக்குவதற்காக போடப்பட்ட சட்டமாக தான் நான் பார்க்கிறேன். அவர்களுடைய இந்து ராஷ்டிராவை அமைப்பதற்காக, இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை வந்து இந்த சட்டத்தை போடுகிறார். அப்படி இந்த சட்டத்தை போடும்போது இந்தியாவை சுற்றி இருக்கும் நாடுகளில் இருந்து வரும் அகதிகள் என்று கூறும்போது இலங்கையிலிருந்து வந்த அகதிகளை இதில் சேர்த்துக் கொள்ளவில்லை. ஏன் அதை சேர்த்துக் கொள்ளவில்லை என்று அவர்கள் அதுக்கு விளக்கம் தர வேண்டும். அதனால் இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு எதிர்ப்பாக, குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இந்த இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்லேயே இந்த சட்டத்தை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனா நோட்டிஃபை பண்றதுக்கு நாலரை வருஷம் ஆகுது. ஏன்? ஏன்னா தேர்தலுக்கு முன்பாக ரமதான் ஆரம்பித்த நேரத்திலே அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்க வேண்டும், இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் உங்களை ஒடுக்குவோம், உங்களை ஒதுக்குவோம், அவர்களுடைய இந்தி இந்துத்துவ அரச சார்ந்த மக்களுக்கு ஒரு சிக்னல் கொடுப்பதற்காக இந்த சட்டத்தை இப்பொழுது அமல்படுத்துகிறார்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அந்த திரும்ப.
நிச்சயமாக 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 சி அகதிகளுக்கு இங்க வந்து தஞ்சம் கொடுப்பது என்பது ஒரு நல்ல எண்ணம். ஆனால் அதை மத ரீதியாக அகதிகளை பிரித்து பார்ப்பது என்னை பொறுத்தவரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது.